இப்ப இருக்கிற காலகட்டத்தில் மொபைல் ஒவ்வொருவருக்கும் அத்தியாவசிய பொருளாக அமைந்துவிட்டது. அந்த வகையில் எது இருக்கோ இல்லையோ, மொபைல் கண்டிப்பாக எல்லோருடைய கையிலும் இருக்கிறது. அதற்கு காரணம் இன்டர்நெட் வசதி இருப்பதால் சோசியல் மீடியாவில் பல விஷயங்களை தெரிந்து கொண்டு நேரத்தை செலவழிக்க பயன்படுகிறது. அதனால் அதிவேகமாக இன்டர்நெட் வசதியை தரக்கூடிய 5G சேவைக்கு ஒவ்வொருவரும் அடிமையாகிக் கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் Reliance Jio, Bharti Airtel, Vodafone, Idea போன்ற முன்னணி டெலிகாம் நிறுவனங்கள் கட்டணத்தை அதிகரித்து கொண்டே வருகிறார்கள். இதனால் வேறு வழியில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு ரீசார்ஜ் பண்ணி 5G சேவையை மக்கள் பெற்று வருகிறார்கள். குறைந்த கட்டணத்தில் 5G சேவையை கொடுக்கும் பிஎஸ்என்எல். ஆனால் இதை தடுக்கும் பொறுப்பாக பிஎஸ்என்எல் நிறுவனம் அவர்களுடைய டெலிகாம் மார்க்கெட்ல பல யுக்திகளை ஃபாலோ பண்ணி வருகிறார்கள். ஏற்கனவே மத்த டெலிகாமை விட பிஎஸ்என்எல் கட்டண சேவை கம்மியாக தான் இருக்கிறது. இதனால் தற்போது மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிஎஸ்என்எல்க்கு மாறி வருகிறார்கள். அந்த வகையில் நாளுக்கு நாள் பிஎஸ்என்எல் சிம் கார்டு விற்பனை எகிரி கொண்டே வருகிறது. அதற்கு காரணம் மலிவான விலையில் கஸ்டமர்கள் திருப்தி அடையும் வகையில் மாதாந்திர கட்டணத்தை குறைத்து மக்கள் கண்ணை மூடிக்கொண்டு பிஎஸ்என்எல் சிம்மை வாங்கும் அளவிற்கு போய்விட்டார்கள். ஆனாலும் சிலர் பிஎஸ்என்எல் போகாமல் இருப்பதற்கு காரணம் இன்டர்நெட் சேவை அதிவேகமாக கிடைக்காமல் இருப்பதால்தான். அதனால் இதை சரி செய்யும் விதமாக பிஎஸ்என்எல் நிறுவனத்துடன் ரத்தன் டாடா நிறுவனம் கைகோர்த்து இருக்கிறது. கிட்டத்தட்ட 15,000 கோடியில் பிஎஸ்என்எல் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. அந்த வகையில் இப்பொழுது அனைத்து கிராமங்களிலும் 4G சேவை அதிவேகமாக கிடைப்பதற்கு எல்லா வேலைகளையும் பார்த்து வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து இன்னும் கூடிய விரைவில் 5G internet சேவையை கம்மி விலையில் கொடுப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். இதனால ஜியோவை விட பெஸ்ட் சிம் பிஎஸ்என்எல் தான் என்று மக்கள் அனைவரும் பிஎஸ்என்எல் சிம்மை வாங்கப் போகிறார்கள். என்னால தான் 5G அதிவேகமாக கொடுக்க முடியும் என்று ஓவராக ஆட்டம் போட்டு கஸ்டமர்களின் நிலைமையை கொஞ்சம் கூட யோசிக்காமல் கட்டணத்தை அதிகரித்துக் கொண்டு போன அம்பானிக்கு செக் வைக்கும் விதமாக ரத்தன் டாட்டா எடுத்த அதிரடி முடிவால் தற்போது மக்கள் சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஜியோ, ஏர்டெல், வோடபோன் நிறுவனங்கள் அதிக கட்டணத்தை உயர்த்தி 28 நாட்களுக்கு மட்டுமே என்று ஒரு கோட்பாட்டை வைத்திருந்தார்கள். ஆனால் பிஎஸ்என்எல் நிறுவனம் மலிவான விலையில் 30 நாட்களுக்கு இன்டர்நெட் சேவையை கொடுக்கிறது. அத்துடன் வெறும் 130 ரூபாய்க்கு அன்லிமிடெட் கால்கள் கிடைக்கப் போகிறது.